Hi friends, welcome to Zero to Hero family. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது RRB NTPC previous year question தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜிகே கொஸ்டின்ஸ் தான் ஃபுல்லாக. இது என்னைக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 3/3/2021 நடந்த இது. இந்த ஷிஃப்ட்டு வந்து 10:30லேருந்து 12 மணிக்குள்ளே நடந்த ஷிஃப்ட்டு. இது என்டிபிசி கொஷினு. இது ஃபுல்லாகவே தமிழில் ஜிகே கொஷின் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிற இருக்க என்டிபிசி ஸ்டூடெண்ட்டுக்கும் அதேமாதிரி குரூப் டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிற இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதில் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கும்போது நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, எப்படி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிற முடியும். எந்தெந்த ஏரியாவில் எப்படியெல்லாம் கொஷின் ஃபார்ம் ஆகுது, கரண்ட் அஃபரன்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, அதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் என்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஒரு வளர்ந்த மனிதனின் இதயத்தின் சராசரி எடை என்பது எதற்கு ஏறக்குறைய எவ்வளவு இருக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க, 300 கிராம். நெக்ஸ்ட்டு, மலேரியாவை முன்னிறுத்தி திட்டமிட்டு உயர்தர ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு மலேரியாவை டேஸ் ஆண்டிற்குள் இந்தியாவிலிருந்து ஒழித்திட இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமானது மலேரியா ஒழிப்பு ஆராய்ச்சி கூட்டமைப்பு இந்தியா, அதாவது Malaria Elimination Research Alliance India என்ற அமைப்பை துவங்கி உள்ளது. 2030க்குள்ளே இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது, எடுத்திருக்காங்க. இதெல்லாம் கரண்ட் அஃபரன்ஸ்குள்ளே தான். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படுவர் யார்? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது ஏபி அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இந்த மாதிரி புனைப்பெயரோட உள்ளவங்க, ஓகேவா? இந்தியாவின் இரும்பு மனிதர் யார், இந்த மாதிரி, ஓகேவா? இதெல்லாமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு தடவையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதெல்லாமே நீங்கள் கவர் பண்ணணும் ஜிகேல. நெக்ஸ்ட்டு, பின் வருவனவற்றில் எது விலங்குகளின் திசுவில் ஒரு வகை அல்ல? அது ஆக்க திசு கிடையாது. இது மட்டும் இல்லை, மற்றதெல்லாம் இருக்குது. இணைப்பு திசு, தசை திசு, புறத்தோல் திசு, இதெல்லாம். தைஜ்தா முறையை இந்தியாவில் தொடங்கி வைத்தவர் யார்? கியாசுதீன் பால்பன். கியாசுதீன் பால்பன் அவங்க தான் இது பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு, நகல் எடுத்தது, அதாவது இப்போ காப்பி பண்ணுவோம் இல்லையா, பேஸ்ட்டு காப்பி பண்ணுறது, நகல் எடுத்த டெக்ஸ்டை பேஸ்ட் செய்வதற்கான ஷார்ட்கட் கீகள் we, control V தான் பேஸ்ட்டு, கண்ட்ரோல் பி வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு, கண்ட்ரோல் பின்றது பிரிண்ட்டு, இது காப்பி, இதுதான் பேஸ்ட்டு, பேஸ்ட் பண்ணக்கூடிய இதே இது காப்பியாக வரக்கூடிய செராக்ஸ் வரும், இது பிரிண்ட்டு, இது வந்து கட்டு.
அடுத்து யுனைடெட் நேஷனல் என்னும் பதத்தினை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? Franklin D Roosevelt. United National அது. பின்வருவனவற்றுள் எது மகாரத்ன தகுதிக்குள் வராத ஒரு நிறுவனம் ஆகும்? இதில் இந்த நிறுவனங்கள் இருக்குது. அதாவது ரொம்ப பாப்புலரானது இருக்கு இல்லையா, மகாரத்னம், ரத்னம், அந்த மாதிரி. அதில் இருக்கிற நேம்களை தெரிஞ்சு வச்சுங்க. அதிலிருந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாமே மகாரத்னம்குள்ளது. இந்த மூணுமே பெரிய கம்பெனிக்குள்ளது, குரூப் ஆஃப் கம்பெனி. இது மட்டும் சின்னது. அதுக்கு அடுத்த நடுநிலையில் உள்ளது MTNL. Next, இந்தியாவின் தேசிய கீதம் எந்த ஆண்டு முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் பாடப்பட்டது? அதாவது 1911. ஃபஸ்ட்டு. மிருக் நாயனியின் மஹால், மிருக் நாயனி கா மஹால் அமைந்துள்ள இடம் குவாலியர். கொண்டுலி திருவிழா எங்கு கொண்டாடப்படுகிறது? மேற்கு வங்காளம். அதாவது அந்த ஃபெஸ்டிவல்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடியது இருக்குது, அந்த இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. 11வது ஐந்தாண்டு திட்டத்தின்படி எதிர்பார்க்கப்பட்ட சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதம் ஜிடிபியில் எவ்வளவு அப்படின்னு 9%. இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டத்திலேருந்து கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஐந்தாண்டு திட்டம் எப்போ நடந்துச்சு, அந்த டைம் பீரியடு தெரியணும், அதோடைய நோக்கம் என்ன, மோட்டோ என்னன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் ஃபைனலாக வளர்ச்சி அடைஞ்ச விகிதம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அது சில நேரம் கேட்குறாங்க. இது ரெண்டு ஒன்று தான் ரிப்பீட்டட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். Why I am a Hindu என்ற நூலின் ஆசிரியர். இது வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸில் வரக்கூடியது. இது இந்த மாதிரி தான் கேட்பாங்க, புக்ஸ் அண்ட் ஆத்தர் சாயி தார்கூர். இது வந்து ஆத்தருடையதை கேட்டிருக்காங்க. இந்த டாபிக் ரொம்ப முக்கியமானது, புக்ஸ் அண்ட் ஆத்தர். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் அந்த புக்ஸ் ரிலேட்டடாகவும் கேட்பாங்க. பின்வரும் எது ஒரு உள்ளீட்டு சாதனம், அதாவது இன்புட் டிவைஸ்? அது வந்து மவுஸ். மைக்கேல் ஓ டயர் கொன்ற இந்திய புரட்சியாளர் யார்? உத்தமன் சிங். நெக்ஸ்ட், நந்தாதேவி தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? இது வந்து உத்தரகாண்டு. இப்போ இந்த மாதிரி பூங்காவிலிருந்து டைரெக்டாக ஒவ்வொரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இதில் வந்து இங்கே நந்தாதேவி எந்த மாநிலத்திற்குன்னு கேட்டிருக்காங்களே, இதே மாதிரி அதிகமாக கேட்பாங்க. இதில் ஏதாவது பர்டிகுலராக பாப்புலரான இது இருக்கும், விலங்குகள் இருக்கும், ஒற்றை கொம்பு காமண்டாம் இருக்கும், அந்த மாதிரி புதுசாக பாப்புலராக இருந்துச்சுன்னா அதெல்லாம் அது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, அப்படியும் கேட்பாங்க. டேஸ் அவர்களுக்கு பொருளாதார அறிவியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. யாருக்குன்னா அமிர்தியா சென் அவங்க தான் வாங்கியிருந்தாங்க நோபல் பரிசு. யாராவது அவார்ட்ஸ் இதுலேருந்து வரும். சீக்கிய மதத்தின் முதல் குரு யார்? ஸ்ரீ குரு நானக் தேவ் ஜி. இது வந்து கரண்ட் அஃபரன்ஸ்க்குள்ளது. 2019 ஏப்ரலில் ஜெர்மனியில் நடைபெற்ற எந்த விளையாட்டிற்கான மீனா குமாரி மைஸ்னம் தங்கப்பதக்கம் வென்றார்? இது குத்துச்சண்டைக்கு. இப்போ கரண்ட் அஃபரன்ஸில் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் நடக்குது, அதில் யாராவது அவார்டு வாங்குறாங்கன்னா அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். அதிலிருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு, பின்வரும் பொய்யை கண்டுபிடிக்கும் ஒரு கருவி அது பாலிகிராஃப். சக்கர்டி சோடின்னு சொல்கிறாங்க. இதில் சோடி நாட்டிய வடிவம் எந்த மாநிலத்திலிருந்து வந்தது? அது ஹிமாச்சல் பிரதேசம். இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் எங்கு உள்ளது? இது டெல்லி. அந்த ஒவ்வொரு இதுவும் பாப்புலரான விமான நிலையம், அதேமாதிரி டெம்பிள்ஸு, இதுலேருந்து எல்லாம் கொஸ்டின்ஸ் வரும். சூரக்கோட்டா என்ற துல்லிய ஆய்விடம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இது வந்து குஜராத். பன்னாட்டு தொழிலாளர் நிறுவனம் இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் டேஸால் தொடங்கப்பட்டது 28 ஜூன் 1919. ஓகேவா? இப்போ இந்த ஆர்கனைசேஷன்லேருந்து கேட்பாங்க. அதே மாதிரி இப்போ யாராவது இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் ரிலேட்டடாக சிஓ, எம்டி இந்த மாதிரி புதுசாக வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க புது நியமனங்கள் இருந்தாங்கன்னா அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிறணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது சௌரி சௌரா நிகழ்வு எந்த ஆண்டு நடைபெற்றது? 1922. இதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். லாஸ்ட் வீடியோ 2 வீடியோஸ் பேக்லேயோ என்னன்னு தெரில, இது ரிலேட்டடாகவே வேற ஒரு கொஸ்டின் வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க. அது வந்து ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. இந்த சௌரி சௌரா உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கும், அந்த இது ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் ரயில்வேயோடைய பேட்டர்னே, இப்படி தான் கேட்பாங்க. ஒரு ஷிஃப்ட்டில் இந்த கொஸ்டின் நம்ம டேரெக்டாக எப்படி கேட்குறாங்களே, அடுத்தது இதை ஆப்ஷனில் வச்சு கேட்பாங்க. அது ஈஸியாக நம்ம ப்ரீவியஸ் இயர் இதில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இது உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். Tata Institute of Fundamental Research எங்கே அமைந்துள்ளது? Tata Institute of Fundamental Research அது எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்றது ஏதாவது இருந்தாலும் அதை நோட் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். அடுத்த ஷிஃப்ட்டில் எப்போ நடந்துச்சுன்னு கேட்பாங்க, வருடம் கேட்பாங்க. தாவரங்கள் விலங்குகள் இரண்டையும் உண்ணும் விலங்குகள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து அனைத்துண்ணி. தாவரம் ரெண்டும் ஒன்றா அனைத்துண்ணி.
நெக்ஸ்ட்டு, ஆர்பிஐ தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இது மும்பை. அதே மாதிரி முன்னாடி சொன்னோம்ல, இதுவுமே ஆர்கனைசேஷன் ரிலேட்டடாக வரக்கூடியது தான். அதில் சிஓவாக இருக்கட்டும், அது எப்போ தொடங்கினதாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாமே கேட்பாங்க. இது எங்கே இருக்குது, இது எங்கே அமைஞ்சிருக்கு, இது எப்போ உருவாக ஆரம்பிக்கப்பட்டது, அதை பற்றி கேட்பாங்க. அதில் யாராவது ரீசெண்டாக இதெல்லாம் கரண்ட் அஃபரன்ஸ் ரிலேட்டடாகவும் யாராவது நியமனங்களில் வர்றாங்க, சிஇஓ மாறி இருக்காங்க, எம்டி மாறுறாங்க, அந்த மாதிரி யாராவது இருந்தாலும் அதெல்லாம் கொஷினாக வரும், வாய்ப்பு இருக்கும், அதிகமாக இருக்கும். இது புரோட்டோபிளாசம் என்னும் சொல்லை உருவாக்கியவர் யார்? இது வந்து ஜோக்கன் என்கிளின் புக்ரீஞ்ச். இது எப்படி வாசிக்கிறதுன்னு தெரியல, நீங்களே வாசிச்சுக்கோங்க கரெக்டாக. இதுதான் ஓகேவா. இப்போ இவங்க இருக்காங்கல்ல, இவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஆப்ஷனில் இருக்கும்போது இவங்களை பற்றியும் நீங்கள் அப்படியே இந்த ஒரு ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டின் வருதுன்னா, இப்போ இந்த இதில் நீங்கள் இந்த புரோட்டோபிளாசத்துக்கான சொல்ல உருவாக்குனவர் இவர்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ இந்த இதுலேயும் இந்த மூணு பேரோட இதுவும் நீங்கள் நோட் பண்ணணும். இந்த மூணோட தான் நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இது என்ன கண்டுபிடிச்சாங்க? சார்லஸ் டார்வின் எதை உருவாக்குனாரு, அதே மாதிரி ராபர்ட் ஹூக் எதை உருவாக்குனாரு, இது இவருக்கு சம்மந்தமானது என்ன, அதை நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணுற போது தான் உங்களுடைய இது எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். உங்களுடைய கரண்ட் எக்ஸாமில் ஆட் பண்ணிக்கிட்டே போனால் தான் நல்லது. பரவல் என்னும் ஒரு செயல்முறை ஆகும். அதில் ஆக்சிஜன் பிளாஸ்மா சவ்வு முழுவதிலும் செல்லலாம். நெக்ஸ்ட்டு, அது கூட கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் பாருங்க. நவீன தாவரத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? இது கார்ல் லினேயஸ். ஓகேவா? இந்த இது அதே மாதிரி தான் நீங்கள் இந்த இதுவுமே நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இதோடது நீங்கள் சொல்லணும். ஒவ்வொன்றும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி கேட்டாலும் இப்போ வந்து வெறும் 3 மட்டும் தான் படிக்க போகிறீங்க. இந்த இப்போ ஆல்ரெடி இந்த கொஸ்டினுக்கு இதுன்னு தெரிஞ்சிருச்சு. அது கூடவும் இந்த மூணும் நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எப்பயுமே வரும். இப்போ ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றது நீங்கள் பாருங்கள். இந்த மூணும் தெரியணும். இது மூணுமே மாறி மாறி அடுத்தடுத்த ஷிஃப்ட்டுகளை கேட்பாங்க. ஓகேவா? லூயிஸ் பாஸ்டர்ஸ், இந்த மாதிரி J Mendel, okay, Edward Jenner, இவங்க ஒவ்வொன்றுமே இவங்க சின்ன அம்மையை கண்டுபிடிச்சவங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இல்லை உங்களுக்கு இப்போயே எனக்கு தெரியும் கரண்ட்லேயே தெரியும்னா மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ரீகால் பண்ணதாக இருக்கும், மற்றவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் தெரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். மகாராஜா பாலைவனம் சஹாரா, சாரி மகாராஜா வந்துருச்சு. சஹாரா பாலைவனம் எங்கு உள்ளது? வட ஆப்பிரிக்காவில் இருக்குது.
நெக்ஸ்ட்டு, அக்டோபர் 2020 நிலவரப்படி கிம் ஜாங் உன் என்பவர் எந்த நாட்டின் உச்ச தலைவர், சுப்ரீம் லீடர் ஆவார்? வடகொரியா. அதாவது இது வந்து கரண்ட் அஃபரன்ஸில் அப்போ உள்ளது, இப்போ வந்து உங்களுக்கு பயன்பெறாது. இப்போ அமெரிக்காவில் அதிபர் வந்திருக்காங்க, அவங்கள பற்றி கொஸ்டின் வரும். ஓகே, இவங்க எத்தனாம் முறை வர்றாங்க, இவங்க வந்தவங்க யார், அவங்க எந்த நாட்டோடைய இது, அந்த மாதிரி வரும். இந்த பேட்டர்ன் வச்சுக்கணும். ஆனால் இது உங்களுக்கு பயன் வராது, இந்த கொஸ்டின் பயன் வராது. ஆனால் இதே மாடலில் உங்களுக்கு கேட்பாங்க. இப்போ யூஎஸ்ஏல எலெக்ஷன் நடந்துச்சு, அவங்க இப்போ நம்ம ட்ரம்ப் வந்திருக்காரு இல்லையா, அவங்கள பற்றி கொஸ்டின் கேட்பாங்க. அதை நல்லா நோட் பண்ணி வைக்கணும். அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நாடு இருக்குது, அதில் யாராவது ஒரு எலெக்ஷன் வந்து அவங்க பெரிய சூப்பர் லீடராக வந்திருக்காங்கன்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வைக்கணும். இதுதான் இந்த கரண்ட் அஃபரன்ஸை நீங்கள் இப்படி படிக்க முடியும். கரண்ட் அஃபரன்ஸ்னு நிறையா இருக்கும், நிறையாவே படிக்க முடியாது, மறந்து போயிடும். பட் ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்குற போது இப்படி கேட்டிருக்காங்க, அப்போ இந்த ஏரியாவில் இதே மாடலில் இப்போ கரண்ட் அஃபரன்ஸ்னால் அதை நோட் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். அதுதான் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? 1946 டிசம்பர் 6 நடந்தது. கணினியின் முதன்மை நினைவகம் பிரைமரி மெமரி எது? ரேம். இந்த ரேமோடைய அப்ரிவேஷன் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, அப்ரிவேஷனை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ரேமை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும் உங்களால். ஆல்ரெடி வேறு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, அது அப்படியே அப்ரிவேஷனாக கொடுத்துருக்காங்க. 2019 ஏப்ரல் 11 முதல் மே 19 வரை எத்தனை கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்றது? இந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேவா, கொஞ்சம் தள்ளி வந்திருக்கு இந்த மாதிரி ஏதாவது, இதெல்லாம் கரண்ட் அஃபரன்ஸ்குள்ளே தான். ஓகேவா, இது மாதிரி நீங்கள் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு, சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? மவுண்ட் பேட்டன் பிரபு. நெக்ஸ்ட்டு, நிலவில் இறங்கிய முதல் விண்கலம் அப்போலோ 11. உஜ்ஜயினில் நடைபெற உள்ள அடுத்த கும்பமேளா, இது ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த வருடம் 2025 நடந்த கும்பமேளா எந்தெந்த ஊரில் நடந்திருக்குன்றதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் உங்கள் ஷிஃப்ட்டில் வருதா இல்லை அடுத்த ஷிஃப்ட்டில், ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக நடக்கும் இந்த இதில் இந்த டாபிக். ஓகேவா, கும்பமேளா நடந்தது, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 2028 உஜ்ஜயினில் நடக்கக்கூடியது. இப்போ லேட்டஸ்ட்டாக 2-3 நடந்திருக்கு, அதெல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த ஊர் வட இந்தியாவில் நடந்துச்சு அதெல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீடியோ ஷேர் பண்ண வேண்டியது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், சிறப்பாக முயற்சி பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you friends. மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில்.